தாம்பரத்தில் மூதாட்டியிடம் நகை பறித்த ஆட்டோ ஓட்டுநர் அதை வீட்டில் தெரிவித்த போது தந்தையை கையும் களவுமாக காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார் அவரது மகன். நேற்று திருச்சி குண்டூரை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரான 80 வயது மதிக்கத்தக்க வசந்தா மாரிக்கண்ணு அப்படிங்கிறவங்க ஹைதராபாத்தில் உள்ள தன்னோட உறவினர் வீட்டில் ஒரு வாரம் காலம் தங்கிட்டு காலையில் விமானத்தில் சென்னை மீனம்பாக்கம் வந்து இறங்கியிருக்காங்க. அங்கேருந்து திருச்சி போகிறதுக்காக மீனம்பாக்கத்துலேருந்து தாம்பரம் நோக்கி வந்த ஆட்டோவில் போயிருக்காங்க. அப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒரு 9:45 மணி அளவில் அவரை குரோம்பேட்டை TNHB colony சாலை வழியாக பச்சைமலை பக்கத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியில் அந்த மூதாட்டியோட கழுத்துல இருந்த 10 பவுன் நகைகளை பிடுங்கிட்டு அவரை ஆட்டோவிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. அந்த மூதாட்டியும் என்ன பண்றதுன்னு தெரியாம தாம்பரம் காவல் நிலைய குற்றப்பிரிவுல புகார். இதுக்கிடையில தாம்பரம் கஸ்தூரிபாய் நகர் சாமியார் தோட்டத்தை சேர்ந்த அந்த ஆட்டோ ஓட்டுநரான கணேசன்கிறவர் அவரோட குடும்பத்தினர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் நகைகள் எல்லாம் திருடிட்டு வந்துட்டேன், அதை அடகு வச்சு நம்ம குடும்ப செலவுக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். அவருக்கு 25 வயசான ராமச்சந்திரன்கிற ஒரு பையன் இருக்காரு. அவரும் ஒரு ஆக்டிங் கார் டிரைவரா ஒர்க் பண்றாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மகன் ராமச்சந்திரன், அப்பா இப்படி ஒரு செயலில் இறங்கிட்டாரே அப்படின்னு இந்த விஷயத்தை பிடிக்காம அவரை கையும் களவுமா தாம்பரம் காவல் நிலைய குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர்கிட்ட போய் ஒப்படைச்சிருக்காரு. அவர்கிட்ட விசாரணை பண்ணி அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் பெற்று அவர்கிட்ட அந்த பெண்மணி கிட்டேருந்து திருடிட்டு போன அந்த 10 பவுன் நகைகள் மட்டும் இல்லாம அவரோட ஆட்டோவை கைப்பற்றி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தன்னோட தந்தையே ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்னு தெரிஞ்ச உடனேயே அவரை காவல் நிலையத்தில் ஒப்படைச்ச மகன் ராமச்சந்திரன் அப்படிங்கிறவரோட நேர்மையை தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அபின் தினேஷ் மோடாக் மற்றும் உயர் அதிகாரிகள்லாம் வெகுவா பாராட்டிட்டு வராங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.